அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றில் பதினாலு பதினஞ்சு பாருங்களேன். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஆறு விஷயத்தை போட்டிருக்கார். நம்ம என்ன பண்ணுறோமா, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கு. அப்போ நாம் தேவனிடத்தில் வாஞ்சையாக இருக்கிறபடியால், அடுத்து என்ன இருக்கு, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால். அப்போ தேவனிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறவர்கள் தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறவர்களாயிருப்பார்கள். அவர்கள் தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய் இருப்பார்கள். சரியா? அப்போ நாம் தேவனிடத்தில் வாஞ்சி உள்ளவர்களாக இருக்கிறோம், தேவனுடைய நாமத்தை அறிந்திருக்கிறோம், தேவனை நோக்கி கூப்பிடுகிறோம். அவர் என்னென்ன செய்கிறார் பாருங்க. மொதல் அவனை விடுவிப்பேன். அப்போ நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் சரி, கர்த்தர் இன்று உங்களை விடுதலையாக்குவார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். கடனிலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் நிரந்தர விடுதலை கொடுப்பார். அடிமைத்தனத்திலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் நிச்சயம் கொடுப்பார். இன்று விடுதலையாகவே முடியல, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று ஒரு விடுதலை. அடுத்து அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். தேவன் உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பாராம். பாதுகாப்பான உயர்ந்த இடத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். ஐயோ, அந்த பொசிஷன் போனால் ரொம்ப ரிஸ்க் ஆண்டு சொல்லார், நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்திலே பத்திரமாய் வைப்பேன். ஆமென். ஏன்னா நீ என் நாமத்தை அறிந்திருக்கிற, அது அவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அவருடைய நாமம் எல்லா நாமங்களுக்கும் மேலான நாமம். ஏன்னா அவர் சொல்கிறாரு, உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அடுத்து போட்டிருக்கு, நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். நீ ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு முறை ஜெபிக்கிறப்பையும் நீங்கள் கொஞ்சம் அமர்ந்துருங்க அவருடைய பிரசனத்தில். உங்களுக்கு அவர் மறு உத்தரவு அருளி செய்வார். நீங்கள் என்ன பேசுகிறீங்க, உடனே உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் வரும் பாருங்க பரலோகத்தில். கர்த்தர் உங்களுக்கு இன்று மறு உத்தரவு அருளி செய்வார். உங்களோடு இன்று பேசுவார். நீங்கள் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை கேளுங்க. அடுத்து, ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கர்த்தர் சொல்றாரு, ஆபத்தில் சிலர் உன்னை விட்டு போகிறாங்க, நீ கவலைப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை தப்புவிப்பேன்றார். அப்போ சில காரியங்களிலிருந்து இன்று கர்த்தர் உங்களை தப்புவித்து கனப்படுத்துகிறார். உங்களுக்கு விரோதமாய் உங்களை கவிழ்த்து போட, உங்கள் பேரை அவமாக்கி போட சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. அவர் சொல்றாரு, நீ பயப்படாத, நான் உன் கூட தான் இருப்பேன், நான் உன்னை தப்பு வைப்பேன், நான் உன்னை கனப்படுத்துவேன்றார். ஆமென்.
அப்போ முடிவிலே கனம் உங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். அப்போ இன்றைக்கி நான் சொல்கிறேன், கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அடுத்து உங்களுக்கு இன்று ஒரு மறு உத்தரவு அருளி செய்து அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை தப்புவித்து உங்களை கனப்படுத்துவார். நீங்கள் அவர் மேல் வாஞ்சையா இருங்க. அவருடைய நாமத்தை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருந்து அவருடைய சத்தத்தை கேளுங்க. அது போதும், மீதி அவர் பார்த்துப்பார். இன்று ஒரு விடுதலையின் நாள், இன்று ஒரு வெற்றியின் நாள். கர்த்தர் உங்களை கனப்படுத்துகிற நாளாக இருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.